Hi everyone, இப்போ நம்ம T N P S C Mathsல பகடை Sums, dice sumலாம் கேட்டாங்கன்னா எப்படி போடலாம் அப்படின்னு தான். எந்த சம் கேட்டாலும் சரி, டைஸ் ப்ராப்ளம் நீங்கள் போடுறதுக்கு ஒரு அருமையான ஐடியா, பார்த்தோன்னே ஆன்சர் கண்டுபிடிச்சிக்கலாம். சரிங்களா? அந்த கணக்கெல்லாம் அதனுடைய விரிவாக்கம் தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, இப்போ டைஸ்ன்னாவே ஒரு மூணு ரூல் தான் இருக்குது. சரிங்களா? இந்த மூணு ரூலில் ரெண்டு ரூல் தெரிஞ்சால் போதும், மூணாவது ரூல் தேவையில்லை. ஆனால் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, அதுதான் நல்லது. சரிங்களா? தெரிஞ்சிங்கன்னா தான் அந்த ஷார்ட்கட் ஐடியா தெரியும். சரிங்களா? எல்லா ரூலையும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பார்த்தோன்னே ஷார்ட்கட்டில் அந்த ஆன்சரை நீங்கள் டிக் அடிச்சுக்கலாம். சரிங்களா? சரி, இப்போ பகடைன்னா ரெண்டு பகடை இருக்குது. சரிங்களா? ஒன்று வந்து திட்ட பகடை, ஸ்டாண்டர்டு டைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று சாதாரண பகடை, இது வந்து ஆர்டினரி டைஸ். சரிங்களா? ஸ்டாண்டர்டு பகடை அப்படின்னா என்னன்னா, எதிர் எதிர் பக்கத்தை கூட்டினா ஏழு வரும். அதுதான் ஸ்டாண்டர்டு பகடை, அதாவது திட்ட பகடை. ஓகேங்களா? அதாவது ஒன்றும் ஆறும் இருக்கும். இந்த பக்கம் ஒன்று இருக்குன்னா இந்த பக்கம் ஆறு இருக்கும். சரிங்களா? மொத்தம் ஆறு பக்கம் இருக்கும், உங்களுக்கே தெரியும். அதுல இந்த பக்கம் ஒன்று இருந்தால் இந்த பக்கம் ஆறு இருக்கும். எதிர் எதிர் பக்கம் ஒன்று ஆறு கூட்டினா என்ன வரும்? ஏழு. அடுத்து ரெண்டு அஞ்சு இருக்கும், ரெண்டு அஞ்சு. சரிங்களா? ரெண்டு அஞ்சு கூட்டினா என்ன வரும்? ஏழு வரும். அடுத்தது இன்னொரு பக்கம் இருக்கிறதுல மூணு நாலு இருக்கும். சரிங்களா? எதிர் எதிர் பக்கமா மூணு நாலு கூட்டினா என்ன வரும்? ஏழு. பாரு, இதை கொட்டினாலும் ஏழு, இதை கொட்டினாலும் ஏழு, இதை கொட்டினாலும் ஏழு. எதிர் எதிர் பக்கங்களின் கூடுதல் ஏழா இருந்துச்சுன்னா அதை தான் நம்ம என்ன சொல்றோம்? திட்ட பகடை அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? சரி, அடுத்தது சாதாரண பகடைக்கு வரோம். எதிர் எதிர் பக்கங்களின் கூடுதல் ஏழாக இல்லாமல் அமையலாம். ஏழா இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. எதுல? சாதாரண பகடையில. ஓகேங்களா? ஏழாக இல்லாமலும் அமையலாம். சரி, ஓகே. இப்ப இந்த ஏழாக இல்லாமல் அமையலாம்னு பாத்தீங்களா, சாதாரண பகடைக்கு இருக்கு பாத்தீங்களா? இந்த சாதாரண பகடைக்கு தான் இந்த மூணு விதியும். ஸ்டாண்டர்டுக்கு தான் இருக்குது. ரெண்டுக்கு எதிர்பக்கம் கேட்டாங்கன்னா ஐந்து, மூணு எதிர்பக்கம்னாலும் நாலு, ஒன்று ஆறும் ஒன்றுக்கு ஒன்று எதிர் எதிராக இருக்கும். சரிங்களா? எல்லாமே ஒன்று ஆறு ரெண்டு அஞ்சு மூணு நாலு எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று எதிர் எதிராக இருக்கும். இப்போ சாதாரண பகடைனா நம்மளுக்கு கணக்கே. சரிங்களா? அதுதான் கேட்குறான். அதுக்கு எதிர்பக்கம் தான் என்னன்னு கேட்குறான் பெரும்பாலும். வேற சம் கேட்கறதுல அதுதான் கேட்குறாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டி விதி ஒன்று, ஒரு விதி ஒன்று என்னன்னா, ஒரு ரெண்டு டைஸ் கொடுத்துக்கிறாங்க. இந்த ரெண்டு டைஸ் பாருங்க. சரிங்களா? இதுலயே எல்லா கணக்கும் சொல்லிடுறோம். இந்த விதி மூணுத்தையும் நீங்க பார்த்துட்டீங்கன்னா எந்த கணக்கு விதி மூணுத்தையும் பார்த்துட்டு நீங்களே ஆன்சர் சொல்லலாம். சரிங்களா? நான் கொஸ்டின் கொடுக்குறேன் ஒரு பத்து கணக்கு, நீங்களே ஆன்சர் சொல்லலாம். சரிங்களா? சரி, விதி பாருங்க. இந்த ரெண்டு டைஸ் இருக்கு. இப்போ இந்த ரெண்டு டைஸ்லயும் காமனா இருக்கிற நம்பர் மட்டும் எதுன்னு ரவுண்ட் பண்ணுங்க. எது காமனா இருக்கு பாருங்க. இங்க நாலு இருக்குது, வேற என்ன நாலு இருக்குதா? இருக்குது. சரிங்களா? இங்கேயும் நாலு இருக்குது, இங்கேயும் நாலு இருக்குது. அப்போ இந்த நாலு ரவுண்ட் பண்ணுங்க, இந்த நாலையும் ரவுண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இங்க மேல இருக்கு சார், அப்ப இங்கேயும் மேலதான் இருக்கணுமா? அப்படிலாம் கிடையாது. மொத்தம் சேமா இருக்கிற நம்பரை ரவுண்ட் பண்ணுங்க. இந்த நாளையும் இந்த நாளையும் ரவுண்ட் பண்ணிட்டீங்க. சரி, வேற எதனா சேமா இருக்குதா? இல்ல. ஆறும் அஞ்சுங்குது, இங்க ஆறும் அஞ்சும் இல்லை. இங்க ரெண்டு மூணுங்குது, அங்க ரெண்டு மூணும் இல்லை. இருக்கிற நம்பர் நாலுன்ற நம்பர் மட்டும் தான் ரெண்டு டைஸ்லையும் சேமா இருக்குது, ரவுண்ட் பண்ணிட்டோம். இந்த நாலுன்ற நம்பருக்கு கடிகார திசையில வரீங்க. சரிங்களா? நாலுன்ற நம்பருக்கு கடிகாரம், கடிகாரம் எப்படி சுத்தம்? இப்படிதான் சுத்தம். சரிங்களா? அப்ப நாலுன்ற நம்பருக்கு கடிகார திசையில வந்தீங்கன்னா என்ன நம்பர் இருக்குது? அஞ்சு இருக்குது. ஓகேங்களா? நாலுக்கு அடுத்த நம்பர் என்னது? அஞ்சு.
அஞ்சுக்கு அடுத்த நம்பர் என்னது? ஆறு. ஓகேங்களா? அவ்வளோதான். சரிங்களா? சரி, இப்போ நான் ரொட்டேட் பண்ண இல்லைங்களா, அது மாதிரி இங்கே எழுதுறோம். இப்போ மொதல் பகடையை பற்றி தான் பேசுகிறோம். மொதல் பகடை இது, ரெண்டாவது பகடை என்ன இங்கே எழுதுறேன். மொதல் பகடை இது, ரெண்டாவது பகடை. சரி, இப்போ மொதல் பகடை எழுதுறேன். முதல் பகடையில் எதை ரவுண்டு பண்ணோம்? நாலு ரவுண்ட் பண்ணோம், எழுதிட்டோம். சரிங்களா? நாலுக்கு கடிகார திசையில் வந்தால் என்ன நம்பர் இருக்குது? அஞ்சு இருக்குது. ஓகே, அஞ்சு எழுதிட்டோம். அஞ்சுக்கு கடிகார திசையில் என்ன இருக்குது? ஆறு இருக்குது. ஆறு எழுதிட்டோம். முதல் பகடை எழுதிட்டோம். சரிங்களா? ரெண்டாவது பகடைக்கு வரீங்க. எந்த ரெண்டு நம்பரை ரவுண்ட் பண்ணோம்? நாலு தான் ரவுண்ட் பண்ணோம். ஏன்னா அதுதான் நாலு தான் ரெண்டு பகடையில இருக்குது. இப்போ நாலுக்கு கடிகார திசையில வரீங்க. நாலுல இருந்து கடிகார திசையில போனீங்கன்னா என்ன ஆகுது? ரெண்டு இருக்குது. இப்போ ரெண்டுக்கு அப்புறம் கடிகார திசைக்கு போனீங்கன்னா என்ன இருக்குது? மூணு இருக்குது. இப்போ நாலுக்கு அப்புறம் ரெண்டு மூணு. சரிங்களா? நாலு எழுதிங்க ஃபர்ஸ்ட்டு. அப்புறம் என்ன எழுதணும்? ரெண்டு எழுதணும். அப்புறம் என்ன எழுதணும்? மூணு எழுதணும். ஓகேங்களா? அப்போ நாலும் நாலும் என்னவா இருக்குது? பொதுவான நம்பரா இருக்குது. ஐந்தும் ரெண்டும் என்னவா இருக்குது? ஒன்றுக்கொன்று எதிராக உள்ளது. ஆறும் மூன்றும் ஒன்றுக்கொன்று எதிராக உள்ளது. இப்போ கணக்கு ஐந்தின் எதிரெண் என்னன்னு கேட்டாங்கன்னா ரெண்டு, ரெண்டின் எதிரெண் என்னன்னு கேட்டாங்கன்னா ஐந்து. ஓகேங்களா? ஆறின் எதிரெண் கேட்டாங்கன்னா மூணு, மூணின் எதிரெண் கேட்டாங்கன்னா ஆறு. ஓகே, முடிஞ்சு. இன்னும் ஒரு கணக்கு இதுல இருக்குது. இன்னும் ஒரு கணக்கு சார், நாலின் எதிரெண் என்ன சார் கேட்கலாம்ல? நாலின் எதிரெண் நாலா சார்? இல்ல. சரிங்களா? நாலின் எதிரெண் என்ன கண்டுபிடிக்கணும். இன்னும் ஒரு நம்பர் இருக்குது. எந்த நம்பர் இருக்குதுன்னு பாருங்க. எந்த நம்பர் இங்க வரல? ஒன்னா நம்பர் இங்க வரல. ஒன்னா நம்பரு இங்க வரல. இந்த ரெண்டு பகடையிலுமே ஒன்னா நம்பர் தெரியல. அப்போ ஒன்னா நம்பர் எங்க இருக்குது? அந்த பக்கம் இருக்குது. சரிங்களா? இப்போ பகடைக்கு அந்த பக்கம் இருக்குது. அப்போ ஒன்னா நம்பர் தனியா இருக்குது. அப்போ ரெண்டுத்துக்கும் பொதுவா இருக்கிற நம்பர் என்னது? நாலு. அப்போ நாலினுடைய எதிரெண் என்ன? ஒன்று. சரிங்களா? ஒன்றினுடைய எதிரெண் நாலு. புரிஞ்சுங்களா? இப்ப எல்லா நம்பருக்கும் எதிரெண் கண்டுபிடிச்சிட்டோமா? ஒன்னு நாலு ஒன்றுக்கு ஒன்று எதிராக இருக்கும், அஞ்சு ரெண்டு ஒன்றுக்கு ஒன்று எதிராக இருக்கும், ஆறு மூணு ஒன்றுக்கு ஒன்று எதிராக இருக்கும். சரிங்களா? ஞாபகம் வச்சுங்க. சேமா இருக்கிற நம்பருக்கு மட்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு எதிராக இருக்காது. மீதி எல்லா நம்பரும் ஒன்றுக்கு ஒன்று எதிராக இருக்கும். சேமா இருக்கிற நம்பருக்கு எதிரெண் என்னது? இதுல எது இல்லையோ அதுதான் அதனுடைய எதிரெண். ஓகேங்களா? சரி, இதுதான் விதி ஒண்ணு. சரிங்களா? பெரும்பாலும் எல்லா கணக்கும் விதி ஒண்ணு வச்சுதான் பயன்படுத்துறோம். சரிங்களா? இப்போ ரெண்டு டைஸ் தான் கொடுத்துருக்காங்க, விதி ஒண்ணு வச்சே போட்டுடலாம். மூணு டைஸ் கொடுத்துட்றோம், நாலு டைஸ் கொடுத்துட்றோம். இப்போ மூணு டேஸ் கொடுத்தாலும் நாலு டேஸ் கொடுத்தாலுமே விதி ஒன்றை வச்சு பயன்படுத்தியே போட்டுடலாம். பெரும்பாலும் நைன்டி பர்சன்டேஜ் அதிலே வச்சே போட்டுருவோம். சப்போஸ் அதை வச்சு போட முடியலன்னா நம்மளுக்கு ஆன்சர் தெரியும், பார்த்தோன்னே சொல்லிடலாம், கண்டுபிடிச்சிடலாம். இது விதி ஒன்று வச்சு போட முடியுமா போட முடியாதான்ட்டு. அப்போ என்ன பண்ணோம்? விதி ரெண்டுக்கு வரும். ஓகேங்களா? சரி, இப்போ விதி ரெண்டு என்னன்னா இந்த மாதிரி கொடுத்துக்கிறோம். சரிங்களா? இங்க பாருங்க, ரெண்டு மூணு ஒன்று ஆறு ஒன்று மூணு கொடுத்துறோம். எது பொதுவாகுதோ அதை ரவுண்ட் பண்ணுங்க. எது பொதுவாகுது?
சார் ஒன்று ஒன்று பொதுவாகுது, ரவுண்ட் பண்ணிட்டோம். இன்னொரு நம்பர் இருக்குது, மூணு மூணு பொதுவாகுது. ஓகேங்களா? அப்போ இது டைப் டூ, இது ரூல் ரெண்டு. புரியுதுங்களா? ஒரே ஒரு ரெண்டு டைஸ்லையும் ஒரே ஒரு நம்பர் மட்டும் பொதுவாக இருந்துச்சுன்னா ரவுண்ட் பண்ணிடுறோம், அது ரூல் ஒன்று. ரெண்டு டைஸ்லையும் ரெண்டு நம்பர் பொதுவாக இருந்துச்சுன்னா ரெண்டு நம்பர் பொதுவாகுது. இங்கே மூணுக்கு சார் இங்கேயே தான் மூணு வரணும் அப்படிலாம் கிடையாது, மொத்தம் பொதுவாகிறது. இங்கே மூணு இருக்குது, அங்கேயும் மூணு, இந்த டைஸ்ல ஒன்று இருக்குது, அந்த டைஸ்ல ஒன்று இருக்குது. இப்போ ரெண்டு நம்பர்லையும் டைஸ் வந்துருச்சு சார், ரெண்டு நம்பர் ரெண்டு டைஸ்லையும் ரெண்டு நம்பர் பொதுவாகுது. இப்போ என்ன பண்றது? அதுதான் ரூல் டூ. ஓகேங்களா? கண்டுபிடிக்கலாங்களா? இப்போ ஒன்று மூணு ரெண்டுமே சேமா இருக்குது, ரெண்டு நம்பரையும் சேமா இருக்குது, ரவுண்டு பண்ணிட்டோம். ரவுண்டு பண்ணாத நம்பர் என்னது? ரெண்டு ஆறு. நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியுது ரெண்டு ஆறு மட்டும் தான் இருக்குது. அப்போ இந்த ரெண்டும் ஆறும் ஒன்றுக்கொன்று எதிராகும். ஓகேங்களா? இரண்டும் ஆறும் ஒன்றுக்கொன்று எதிராக அமையும். என்ன, அது மட்டும் தான் ரவுண்டு பண்ணல. சரிங்களா? இதுதான் ரூல் டூ. சரிங்களா? ரூல் டூ என்னது? ரெண்டு நம்பரு ரெண்டு பக்கத்துலையும் இருந்துச்சுன்னா அது ரெண்டுத்தையும் ரவுண்டு பண்ணிட்டு ரவுண்டு பண்ணாத நம்பர் எது, அதுதான் ஒன்றுக்கொன்று என்னவாக்கும்? எதிராக்கும். இப்போ ரெண்டு ஆறும் என்னவாக்கும்? ஒன்றுக்கொன்று எதிராக்கும். சரிங்களா? இப்போ இந்த கணக்கு நீங்க பத்து செகண்ட்ல போட்டுருவீங்களா? பத்து செகண்ட்ல பார்த்தோன்னே சொல்லிடுறீங்களா? ரெண்டுத்தையும் இப்போ பென்சில் எக்ஸாம் என்ன பண்ணுவீங்க? கொஸ்டின் பேப்பர் கொடுத்தாங்கன்னா எது சேம் ஆகுதோ அதை ரவுண்ட் பண்ணிடுவீங்க. மீதி எதுக்கு எது அதுதானே எதிர் என்ன? சரிங்களா? ரெண்டு எதிர் என்ன ஆறு, ஆறு எதிர் என்ன ரெண்டு. பத்து செகண்ட் கூட ஆகாதில்ல. சரிங்களா? சரி, அடுத்தது விதி மூணு. மொதல் விதி ரெண்டாவது விதி இதே முடிஞ்சுங்க. இது ரெண்டுமே தெரிஞ்சுன்னா கணக்கு நீங்க போட்டுடலாம். மூணாவது விதி சும்மா தெரிஞ்சுங்க, அவ்வளவுதான். சரி, இப்போ மூணாவது விதி என்னன்னு பாருங்க. என்ன பாருங்க, அடுத்தது விதி மூணுக்கு போகிறோம். சரிங்களா? விதி மூணு என்னன்னா இங்கே பாருங்க, இங்கே வந்து என்ன இருக்குது? அஞ்சு இருக்குது, அங்கேயும் அஞ்சு இருக்குது, அதுதான் ரவுண்ட் பண்ணுறேன். சரிங்களா? ரெண்டு பக்கமும் அஞ்சு அஞ்சுங்குது, அதனால ரவுண்ட் பண்ணிட்டேன். சரிங்களா? வேற எந்த நம்பரும் சேமாக இல்லை. சரிங்களா? மேல் பக்கமே அஞ்சு, மேல் பக்கம் பார்த்த மாதிரி பகடையில் மேல் பக்கம் அஞ்சு இருக்குது, இங்கேயும் மேல் பக்கம் அஞ்சு இருக்குது. இப்போ ஒரே பக்கமாக இருக்கிற நம்பரும் நம்பரும் சேம் ஆகுது. பக் அந்த பேஜில் இந்த ஒரே பக்கங்கிறது மேல் பக்கங்கிறது ரெண்டுமே சேம் ஆகிறதுனால நம்பரு அதை மட்டும் ரவுண்ட் பண்ணிட்டேன். இப்போ மீதி இருக்கிற ரெண்டு ரெண்டு பக்கமும் அந்தந்த பக்கத்துக்கு எதிராக இருக்கிற நம்பரு ஒன்றுக்கு ஒன்று எதிராக இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த ரெண்டுங்குதுங்களா இந்த பக்கம், அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்க ஒன்றுங்குது. இப்போ இந்த ரெண்டும் ஒன்று என்னவாகும்? ஒன்றுக்கு ஒன்று எதிராக இருக்கும். சரிங்களா? இப்போ நம்மளை பார்த்த மாதிரி மூணு இருக்குது, இங்கே நம்மளை பார்த்த மாதிரி என்ன இருக்குது? நாலு இருக்குது. இப்போ மூணு நாலும் ஒன்றுக்கு ஒன்று எதிராக இருக்கும். சரிங்களா? எப்போ இந்த மாதிரி இருக்கும்? மேல் பக்கமே ரெண்டும் சேம் நம்பராக இருந்துச்சுன்னா. சார் இந்த பக்கம் ரெண்டுமே சேமாக இருந்துச்சுன்னா அப்பயும் இதே ரூல் தான். இந்த பக்கம் ரெண்டுமே சேமாக இருந்துச்சுன்னா அப்பயும் இதே ரூல் தான். சரிங்களா? ஞாபகம் வச்சுங்க. இப்போ விதி மூணு நம்ம படிக்கணுன்ற அவசியமே கிடையாது. ஓகேங்களா? விதி ஒன்று தெரிஞ்சாவே விதி மூணு தெரிஞ்ச மாதிரி தான். விதி ஒன்று பாருங்க, கடிகார திசையில் வருதுங்களா? அதே கடிகார திசையில் வந்தாவே இதுவும் வரும் பாருங்க. ஐந்துக்கு அடுத்து என்ன ஆகுது? ரெண்டு. இங்கே ஐந்துக்கு அடுத்தது கடிகார திசையில் வந்தால் ஒன்று. இப்போ ரெண்டு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று எதிராகுது. சரிங்களா? அடுத்த நம்பர் நாலு வரும், அடுத்த நம்பர் மூணு வரும். இப்போ மூணு நாலும் ஒன்றுக்கு ஒன்று எதிராக இருக்கும். சரிங்களா? ஒன்றும் ரெண்டும் தெரிஞ்சுன்னா போதும், மூணு தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? ஞாபகம் வச்சுங்க. இப்போ ரூல் ஒன் ரூல் டூ ரெண்டுத்தையும் நல்லா பார்த்துங்க. ரூல் ஒன்றுன்னா ரெண்டு பகடிலையும் ஒரே ஒரு நம்பரு சேமாக இருக்கும், அதுதான் ரூல் ஒன். ரூல் டூன்றது ரெண்டு பகடிலையும் ரெண்டு நம்பரு சேமாக இருக்கும், அதுதான் ரூல் டூ. சரிங்களா? ரூல் த்ரீன்றது ரெண்டு நம்பர்லையும் ஒரே ஒரு நம்பர் தான் சேமாக இருக்கும், எந்த பக்கம் சேமாக இருக்கும், மேல் பக்கம்னா மேல் பக்கம், நம்மளை பார்த்து மாதிரி நம்மளை பார்த்து மாதிரி, அந்த பக்கம்னா அந்த பக்கம் மாதிரி. சரியா? அது சேமாக இருக்கும். அது வந்து ரூல் த்ரீ. சரிங்களா? ஒன்று டூவையும் நல்லா படிச்சுக்கோங்க. பகடைன்னு கேட்டாவே நீங்கள் ஆன்சர்ஸ் பண்ணிடணும். சரிங்களா? யோசிச்சக்கூடாது. கரெக்டாக ஒரு முப்பது செகண்டில் போடணும். பகடை அப்படின்னு ஒரு கணக்கு கேட்டாங்கன்னா தேர்ட்டி செகண்டில் டென் செகண்ட்ஸ்லேயே போட்டுருவோம். சரிங்களா? டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அடுத்த கணக்கு போயிடணும். அந்த மாதிரி நம்ம எல்லா கணக்கும் ஒவ்வொன்றா பார்க்கலாம். சரிங்களா? டைஸ் ப்ராப்ளம் அதுதான் பார்க்க போகிறோம். இப்போ Sums ஒவ்வொன்றா போடுறோம் பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும் பாருங்கள். இப்போ ஒரு பகடையின் இரு வெவ்வேறான நிலைகள் படத்தில் காட்டப்பட்டுள்ளது. இங்கு ஒன்னின் எதிர்பக்கம் அமையும் எண் எதுன்னு கேட்குறாங்க. சரிங்களா? இந்த ஒண்ணுக்கு எதிர்பக்கம் என்ன அமையும்னு கேட்குறாங்க, கண்டுபிடிக்கலாம். இப்போ ரெண்டு பகடை கொடுத்துருக்காங்களா? இப்போ ரெண்டு பகடையிலும் சேம் நம்பர் ஏதாவது இருக்குதான்னு பாருங்க. இங்க பாருங்க டூ இருக்குது, இங்கேயும் பாருங்க டூ இருக்கு, வேற எதுவும் சேமா இல்லை. சரிங்களா? இங்க ஃபைவ், அங்க ஃபைவ் இல்லை, இங்க ஒன்னு, அங்க ஒன்னு இல்லை. சரிங்களா? ரெண்டு சேமாகிறத ரவுண்டு பண்ணிட்டோம். சரிங்களா? இந்த ஃபர்ஸ்ட் டைஸுக்கு வாங்க. ஃபர்ஸ்ட் டைஸ்ல டூ தான் ரவுண்ட் பண்ணிருக்கோம், டூ எழுதிட்டீங்க. இப்போ டூ எழுதிட்டு அங்கிருந்து கடிகார திசையில பாக்குறீங்க. கடிகாரம் எப்படி சுத்தம்? இப்படிதான் சுத்தம். சரிங்களா? இப்போ கடிகார திசையில வரீங்க. என்னது ஃபர்ஸ்ட் என்ன இருக்குது? ஒன்னுன்னு இருக்குது. அப்போ டூக்கு அடுத்தது என்ன நம்பர் வருது? ஒன்னு எழுதிட்டீங்க. அடுத்தது ஒன்னுக்கு அப்புறம் என்ன நம்பர் வருது பாருங்க, ஃபைவ் வருது. சரிங்களா? இப்போ ஃபைவ் எழுதிங்க. இப்போ இந்த டைஸ் முடிஞ்சு. சரிங்களா? டைஸ் ஒன் வந்து முடிஞ்சு. அடுத்தது டைஸ் டூக்கு வாங்க. அடுத்தது டைஸ் டூக்கு வாங்க. இப்போ டைஸ் டூல ரெண்டு தான் ரவுண்ட் பண்ணிருக்கீங்க, ரெண்டு எடுத்துங்க. சரிங்களா? ரெண்டுல இருந்து கடிகார திசையில வரீங்க. கடிகார திசையில என்னது? டூக்கு அடுத்து என்ன நம்பர் வருது? சிக்ஸ் வருது. அப்போ கீழே சிக்ஸ் எழுதிங்க. டூக்கு அடுத்து சிக்ஸ். அடுத்து சிக்ஸுக்கு அப்புறம் என்ன வருது? த்ரீ வருது. சரிங்களா? அடுத்து த்ரீ எழுதிங்க. இப்போ காமனாக இருக்கிறதா ரவுண்ட் பண்ணிட்டோம். என்னது டூ தான் காமனா இருக்கு, அது அப்படியே இருக்கட்டும். ஓகேங்களா? மீதி இதை விட்டுருங்க. மீதி இருக்கு பாருங்க. ஒண்ணுக்கு எதிர் எண் வந்து ஆறு, ஐந்துக்கு எதிரெண் வந்து என்னது? மூணு. சரியா? இது ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு எதிராக்கும், இது ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு எதிராக இருக்கும். சரிங்களா? இப்போ ஒன்னின் எதிரெண் தான் கேட்கறாங்க. ஒன்னின் எதிர்பக்கம் வந்து என்ன இருக்கும்? ஆறு. ஆன்சர் வந்து என்னது? ஏ. சரிங்களா? இப்போ நீங்க சரி, ஒண்ணுக்கு எதிர்பக்கம் ஆறு, அஞ்சுக்கு எதிர்பக்கம் மூணு. இப்போ ரெண்டுக்கு எதிர்பக்கம் ரெண்டா சார்? கிடையாது. ரெண்டுக்கும் காமனா இருக்குங்களா? ரெண்டுக்கு எதிர்பக்கம் என்னன்னு கண்டுபிடிக்கணும். என்னன்னா அது கொஸ்டின் இல்லை, கே கேட்டாங்கன்னா என்ன ஆன்சர் பண்ணலாம். இப்போ ரெண்டுக்கு எதிர்பக்கம் வேணும்னா என்ன பண்ணணும்னா, இப்போ எந்த நம்பர் இல்லைன்னு பாருங்க. இதுல நாலாம் நம்பர் மட்டும்தான் இல்லை. சரிங்களா? இதெல்லாம் வந்துருச்சு. ரெண்டு மூணு அஞ்சு ஆறு எல்லாமே வந்துருச்சு. ஒன்று வந்துருச்சு. இப்போ நாலு மட்டும் தான் இல்லை. இப்போ காமனா இருக்கிறது என்னது? ரெண்டு டேஸ்லயும் காமனா இருக்கிறது ரெண்டு தான் காமனா இருக்குது. அப்போ ரெண்டினுடைய எதிர்பக்கம் என்னது? நாலு. எது இல்லையோ அதுதான். சரிங்களா? இதுதான் ஒரு கான்செப்ட். இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா ஏதாவது ரெண்டு டேஸ்ல ஒரே ஒரு நம்பர் மட்டும் சேமா இருந்துச்சுன்னா அதை மட்டும் ரவுண்ட் பண்ணிட்டு கண்டுபிடிக்கிறது இது ஒரு கொஸ்டின். சரிங்களா? அடுத்தடுத்த கொஸ்டின்ல ஒவ்வொன்றா விரிவாக பார்க்கலாம். இப்போ ரெண்டாவது சம்மு, ஃபர்ஸ்ட் சம்முக்கும் ரெண்டாவது சம்முக்கும் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் கொடுத்துருக்கேன். சரிங்களா? பார்க்கலாம் வாங்க. பகடையின் இரு நிலைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. ரெண்டு புள்ளிகள் கொண்ட பக்கத்திற்கு எதிராக அமையும் புள்ளிகள் எத்தனைன்னு கேட்கறாங்க. ரெண்டு புள்ளிகள் எங்க இருக்குது? ரெண்டு புள்ளிகள் இங்க ரெண்டு புள்ளி இருக்குது. இந்த ரெண்டு புள்ளிக்கு எதிராக அமைய எதிராக அமையும் புள்ளிகள் எத்தனைன்னு கேட்கறாங்க, கண்டுபிடிக்கலாம்.
முதல்ல நான் சொன்ன மாதிரி ரெண்டு பகடிலையும் சேமா இருக்கிற புள்ளிகளை ரவுண்ட் பண்ணுங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நாலு புள்ளிக்குது, இங்கேயும் நாலு புள்ளிக்குது. அப்போ இதுதான் சேமா இருக்கு, ரெண்டுத்தையும் ரவுண்ட் பண்ணிட்டீங்க. இப்போ முன்ன சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் கணக்கு சொன்ன மாதிரி அங்கேருந்து ரைட் சைடு வாங்க, அதாவது கடிகார திசையில வாங்க. இப்போ இங்கே என்ன இருக்கு? நாலு இருக்கு. மொதல் பகடையை பற்றி எழுதுறேன். மொதல் பகடையில நாலு புள்ளிக்குது, நாலுன்னு போட்டேன். அடுத்து கடிகார திசையில வரேன். அடுத்தது என்ன ஆகுது? ஆறு புள்ளிக்குது, ஆறுன்னு எழுதிட்டேன். அடுத்தது கடிகார திசையிலே வரேன், அஞ்சு புள்ளிக்குது, அஞ்சுன்னு எழுதிட்டேன். ஓகேங்களா? இப்போ ரெண்டாவது பகடிக்கு வரேன். இப்போ ரெண்டாவது பகடியில இங்கே நாலு ரவுண்ட் பண்ணிட்டோம், நாலு எழுதிட்டோம். இப்போ நாலுக்கு கடிகார திசைக்கு வரோம். அடுத்து என்ன இருக்குது? ஒன்று இருக்குது, ஒன்று எழுதிட்டோம். அடுத்தது ஒன்றுக்கு அப்புறம் என்ன இருக்கு? ரெண்டு புள்ளி இருக்கு, அப்போ ரெண்டு எழுதிட்டோம். சரிங்களா? இப்போ நாலு தான் பொதுவாக இருக்கு, அதை வெட்டுருங்க, அதுல எதிர் சொல்ல முடியாது. அடுத்தது ஆறுக்கு எதிராக ஒன்று இருக்குது, ஒன்றுக்கு எதிராக ஆறு இருக்கு. அப்புறம் ஐந்து அஞ்சும் ரெண்டும் ஒன்று கொண்டு எதிராக இருக்கும். சரிங்களா? இப்போ என்ன கேட்குறாங்க? ரெண்டு புள்ளிகள் கொண்ட பக்கத்திற்கு எதிராக அமையும் புள்ளிகள் எத்தனைன்னு கேட்குறாங்க. ரெண்டு புள்ளிகள் எங்க இருக்கு? இங்க தான் இருக்கு. இதுக்கு எதிராக அமையும் என்ன அமையும்? ஐந்து அமையும். சரிங்களா? ஆன்சர் வந்து என்னது? டி. இதுதான் ஆன்சர். சரிங்களா? சரி, இதுல ரெண்டு மூணு கொஸ்டின் இருக்கு. சரிங்களா? ஆறு ஒன்று ஒன்று கொண்டு எதிராக அமையும், ஐந்து ரெண்டு ஒன்று கொண்டு எதிராக அமையும். இப்ப இதுல இல்லாத நம்பர் எதுன்னா மூணு மட்டும் தான் இல்லை. சரிங்களா? இப்ப இந்த மூணு இல்லைங்களா? அப்போ நாலுக்கு நாலு நாளும் எதிரெல்லாம் இருக்காதுங்க. ஏன்னா இது ரெண்டு சேமா இருக்கிறது தான் எழுதியிருக்கோம். இப்போ ரெண்டுத்துக்கும் பொதுவா இருக்கிறது நாலு புள்ளி தான். அந்த நாலு புள்ளிக்கு எதிராக இருக்கிற புள்ளி வந்து என்னன்னா மூணு புள்ளி. எப்படி இந்த மூணு புள்ளி இங்க இல்லாத நம்பர் மூணு மட்டும் தான் இல்லை, அதனால அது நாலுக்கு எதிராக இருக்கிற நம்பர் மூணு. சரிங்களா? சரி, நம்ம கடிகார திசையில தான் பார்த்தோம். கடிகார திசையில பார்க்காமையும் இதை ஒரு மெத்தட்ல கண்டுபிடிக்கலாம். எப்படின்னா இங்க பாத்தீங்கன்னா மேலதான் நாலு புள்ளி, மேல் பக்கம் பார்த்த மாதிரி, இங்கேயும் மேல் பக்கம் பார்த்த மாதிரி தான் நாலு புள்ளி. சரிங்களா? ரெண்டுமே மேல் பக்கம் பார்த்த மாதிரி இருக்கிறதுனால, ஒரே மாதிரி இருக்கிறதுனால அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அடுத்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் ஆறு புள்ளிக்குதுங்களா, இந்த பக்கம் ஒரு புள்ளிக்குது. இப்போ கடிகார திசையில வந்தீங்கன்னாலே அதே தானே வரும். சரிங்களா? இங்க நம்ம எழுதுன மாதிரி தான் வரும். அப்ப இந்த ஆறும் ஒன்னும் எதிர் எதிராக அமையும். அடுத்து இந்த பக்கம் பார்த்த மாதிரி ரெண்டு இருக்கு, இந்த பக்கம் பார்த்த மாதிரி அஞ்சு இருக்கு. இந்த ரெண்டு அஞ்சு என்னவா இருக்கும்? ஒன்றுக்கு ஒன்று எதிராக இருக்கும். எப்போ நாலு நாலு இங்க ரெண்டு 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 புள்ளியும் சேமா மேல் பக்கம் பார்த்த மாதிரியே இருந்துச்சுன்னா ரெண்டாவது சம் இது. அடுத்து மூணாவது சம் இன்னும் கொஞ்சம் டெப்தா பார்க்கலாம். சரிங்களா? சம் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். பகடையில மூணாவது கணக்கு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் கணக்கு வந்து ஒன் டூ த்ரீன்னு கொடுத்துருந்தாங்க. ரெண்டாவது கணக்கு டாட் டாட் டாட்னு கொடுத்துருந்தாங்க. மூணாவது கணக்கு ஏபிசிடி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம் இதுக்கு என்னன்னு கேட்குறான். பகடையின் ஆறு முகங்கள் ஏபிசிடிஇஎஃப் என குறிக்கப்பட்டுள்ளது. இவற்றிலிருந்து ஏ என்று எழுத்திற்கு எதிராக அமையும் எழுத்து எதுன்னு கேட்குறாங்க. இப்போ ஏவுக்கு எதிராக என்ன ஆகுதுன்னு கேட்குறாங்க. இப்போ இதில் ஃபர்ஸ்ட் ரெண்டு டையும் மூணு டையும் இருக்குது. ஃபர்ஸ்ட் ரெண்டு டை பார்க்கலாம். இப்போ ஏ எங்கே இருக்குன்னு பாருங்க, இங்கே தான் இருக்குது. இதுக்கு எதிராக என்ன இருக்குதுன்னு கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிக்கலாம். இப்போ ரெண்டு டைஸ்லையும் சேமாகிற நம்பரை ரவுண்ட் பண்ணுங்க. சேமாகிற எழுத்தை இங்கே ஏ இருக்குது, அங்கேயும் ஏ இருக்குது. அதனால அதை ரெண்டுத்தையும் ரவுண்ட் பண்ணிட்டோம். வேற எதுவும் சேமாக இல்லை. சரிங்களா? ஏ கண்டுபிடிக்கிறதுனால ஏ ரவுண்ட் பண்ணுறோம்னு நினச்சிக்காதீங்க.
சரிங்களா? எது ரெண்டுத்துலேயும் எது ஒரே எழுத்தாகுதோ அது மட்டும் கண்டு ஏ மட்டும்தான் ரெண்டுத்துலேயும் இருக்குது, அதனால ரெண்டுத்தையும் ரவுண்ட் பண்ணுறோம். வேற எதுவும் வேற எந்த ரெண்டு நம்பரும் சேமாக இல்லை, அதனால ரவுண்ட் பண்ணியிருக்கோம். இப்போ ஏவுக்கு கடிகார திசைக்கு வரணும். ஏவுக்கு கடிகார திசையில் என்ன இருக்குது? பி இருக்குது. இப்போ ஃபர்ஸ்ட் டைஸ் தான் எழுதுறேன். ஏ இருக்குது, அதுக்கப்புறம் என்ன எழுதிருக்கோம்? பி வந்திருக்கு. ஓகேங்களா? சரி, பிக்கு அப்புறம் என்ன வந்திருக்கு? எஃப் வந்திருக்கு. இப்போ எஃப் எழுதிங்க. ஓகேங்களா? முடிஞ்சு. இப்போ ரெண்டாவது டைஸுக்கு வாங்க. சரிங்களா? இது வந்து ஃபர்ஸ்ட் டைஸு. இப்போ ரெண்டாவது டைஸுக்கு வரோம். ரெண்டாவது டைஸில் ஏவுக்கு கடிகார திசையில் என்ன இருக்குது? இ இருக்குது. அப்போ ஏ எழுதிங்க ஃபஸ்ட்டு. ஏவுக்கு அப்புறம் என்ன இருக்குது? இ. அப்புறம் ஈக்கு அப்புறம் என்ன வருது? சி வருது. சரிங்களா? அப்போ என்ன எழுதிக்கிற? சி எழுதிக்கிறீங்க. இப்போ நம்ம கொஷின் என்னன்னு பாருங்கள். கொஷின் வந்து ஏ என்ற எழுத்திற்கு எதிராக அமையும் எழுத்து தான் கேட்குறாங்க. இப்போ ஏன்றது பொதுவாகுது, அது அப்படியே கேட்டோம். சரிங்களா? பாருங்க, எந்த எழுத்து இல்லைன்னு பாருங்க. ஏ வந்துருச்சு, பி வந்துருச்சு, சி வந்துருச்சு, டி இல்லை, இ இருக்குது, எஃப் இருக்குது. அப்போ எது இல்லை? டி. இப்போ ரெண்டுத்துக்கும் பொதுவாகிற உறுப்பு என்னது? ஏ. அப்போ அதுக்கு எதிரெண் என்னது? டி தான். சரிங்களா? ஏவுக்கு எதிரெண் டி, டிக்கு எதிரெண் ஏ. ஓகேங்களா? அப்போ என்ன ஆன்சரு? டி. புரியுதுங்களா? பிக்கு எதிரென்னு கேட்டாங்கன்னா இ, எஃப்க்கு எதிரென்னு கேட்டாங்கன்னா சி. அதே மாதிரி இக்கு எதிரென்னு கேட்டால் பி, சிக்கு எதிரென்னு கேட்டால் எஃப். சரிங்களா? அதாவது பியும் இயும் ஒன்றுக்கொன்று எதிர் எதிராக இருக்கும், எஃப்பும் சியும் ஒன்றுக்கொன்று எதிராக இருக்கும். ஏ ரெண்டும் ஒரே காமனாக இருக்கிறதுனால ஏவுக்கு எதிரெண் என்னது? இதுல இல்லாத எழுத்து என்னது? டி. அப்போ ஏவுக்கு எதிராக டி இருக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ரெண்டும் வச்சு தான் கண்டுபிடிச்சிருக்கோம். சரிங்களா? ஏன் சார் கடைசி ரெண்டும் வச்சு கண்டுபிடிக்கிறதா? கண்டுபிடிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இதுல ஆன்சர் வரலன்னா நம்ம இந்த ரெண்டாவது டேஸ்க்கும் மூணாவது டேஸ்க்கும் தான் போயிருப்போம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ரெண்டுலேயே ஆன்சர் வந்துச்சு, அதனால இதே கண்டுபிடிச்சிட்டு விட்டுட்டோம். நீங்க இருந்தால் ஒன்று ஒன்று பண்ணி பாருங்க. இது ரெண்டுத்தையும் வச்சு கண்டுபிடிச்சு பாருங்க, இதே மாதிரி வருதா, ஏவுக்கு எதிராக டி வருதான்ட்டு இதையும் இதையும் கம்பேர் பண்ணி பாருங்க. முதல்ல கம்பேர் பண்ணும்போது என்ன பண்ணணும்? எது காமன் ஆகுதோ அதை ரவுண்ட் பண்ணணும். இது ரெண்டுத்துல எது காமன் ஆகுது பாருங்க, இ இ தான் காமன் ஆகுது. இப்போ இ ரவுண்ட் பண்ணுங்க, இங்கேயும் இ ரவுண்ட் பண்ணுங்க. சரிங்களா? அதுல இருந்து கடிகார திசைக்கு எதிராக போங்க. சரி, இந்த இ இங்க இருக்குது, இங்க இ மேல இருக்கு, கண்டுபிடிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. கரெக்டாக ரவுண்ட் எது காமனாக இருக்கோ அதை ரவுண்ட் பண்ணி கடிகார திசைக்கு ஏன்னா கரெக்டாக கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? இது என்னன்னு கண்டுபிடிச்சி கரெக்டாக வருதான்னு பாருங்க. சரிங்களா? கரெக்டாக வந்தால் ஓகே, ம் thanks, okay, thumbs up கொடுங்க. கரெக்டாக வரலைன்னா என்ன வரல, ஏன் வரல, என்ன டவுட்டுன்னு கேளுங்க, நான் உங்களுக்கு விளக்குறேன். சரிங்களா? மூணு கணக்கு ஆச்சுங்களா? இப்போ நாலாவது கணக்கு போகலாம். ஆ போகலாம்.
நாலாவது கணக்கு பார்க்குறோம். சரிங்களா? மூணு கணக்கு பார்த்துட்டோம். இப்போ நாலாவது கணக்கு. இதில் பார்த்தீங்கன்னா மூணு பகடை இருக்குது. சரிங்களா? ஒவ்வொன்றா பார்க்குறோம், ஒவ்வொரு ஸ்டெப்பாக அதிகபட்சத்தையும் போகிறோம் கணக்கினுடைய இதை. இப்போது ஒரு பகடை மூன்று முறை உருட்டும் போது தோன்றும் நிலைகள் படத்தில் காட்டப்பட்டுள்ளது கொடுத்துருக்காங்க. மூணு என்ற எண்ணிற்கு எதிரே அமையும் எண் என்னன்னு கேட்குறாங்க. மூணுக்கு எதிராகிற நம்பர் என்னன்னு கேட்குறாங்க, கண்டுபிடிக்கலாம். இப்போ பாருங்கள், மூணு பகடை இருக்குது. நம்ம ஏதாவது ஒரு ரெண்டு பகடை எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த இப்போ கடைசி ரெண்டு பகடை எடுத்துக்கலாம். இப்போ இங்கே மூணுங்குது, இங்கே மூணுங்குது இருக்குதுங்களா? ரெண்டு ரவுண்ட் பண்ணுங்கள். ரவுண்ட் பண்ணிட்டீங்க. வேறு எதுனா சேமாக இருக்குதான்னு பாருங்கள். இல்லை, ஒரு நம்பர் மட்டும் சேமாக வெவ்வேறு இடத்துல இருந்துச்சுன்னா இது ரூல் ஒன். ஓகேங்களா? சரி, ரூல் ஒன்று மைண்டுக்கு வரணுமா சார்? அதெல்லாம் ஒன்றும் வர தேவையில்ல, சும்மா உங்களுக்கு சொன்னேன். சரிங்களா? ரெண்டு நம்பர் சேமாக இருக்குது, ரவுண்ட் பண்ணிட்டீங்க. இப்போ வாங்க, மூணுக்கு கடிகார திசையில் வரணும். சரிங்களா? மூணு கடிகார திசையில் என்ன வருது? அஞ்சு. முதல்ல மூணு எழுதிங்க. மூணுக்கு கடிகார திசையில் வந்தீங்கன்னா என்ன வருது நம்பரு? அஞ்சு. சரிங்களா? அஞ்சுக்கு அடுத்த நம்பர் என்ன வருது? ஒன்று. எழுதிட்டீங்க. இந்த ரெண்டாவது பகடி தான் இங்கே எழுதுறீங்க. சரி, அடுத்து மூணாவது பகடிக்கு வரீங்க. மூணாவது பகடியில் மூணு தானே ரவுண்ட் பண்ணீங்க, மூணு எழுதிங்க. மூணுக்கு கடிகார திசையில் வாங்க, என்ன இருக்குது? ரெண்டு. ரெண்டு எழுதிட்டீங்க. ரெண்டுக்கு அடுத்தது கடிகார திசை என்ன வருது? ரெண்டுக்கு அடுத்த நம்பர் நாலு. நாலு எழுதிட்டீங்க. அவ்வளோதான். இப்போ எது சேம் ஆகுது? மூணு தான் சேம் ஆகுது. அது அப்படியே கிட்டும். இப்போ அஞ்சு ரெண்டு ஒன்றுக்கு ஒன்று எதிராகும், ஒன்று நாலும் ஒன்றுக்கு ஒன்று எதிராகும். ஆனால் அவங்க கேட்குறது என்னது? மூணு என்ற எண்ணுக்கு எதிர் என்னன்னு கேட்குறாங்க. இப்போ மூணுக்கு இதுங்களா? இப்போது மூணுக்கு எதிர் என்ன வரும்? இதில் எது இல்லாத நம்பர்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு நம்பரும் வந்துடுச்சு. ஆறு நம்பர் மட்டும்தான் இல்லை. இப்போ எது இல்லை? ஆறு. அப்போது ஒன்றா இருக்கிற நம்பர் சேமாக இருக்கிற நம்பர் என்னது? மூணு. இப்போ மூணும் இதில் இல்லாத நம்பர் ஆறும் ஒன்று கொண்டு என்னவாக்கும்? எதிராக்கும். இப்போ மூணுன்னு எதிர் என்ன என்னது? ஆறு. சரிங்களா? மூணு என்ற எண்ணிற்கு எதிரே அமையும் எண் என்னது? ஆறு. D answer. ஓகேங்களா? சரி, இப்போ நான் ரெண்டாவது டைஸையும் மூணாவது டைஸையும் வச்சு தான் கண்டுபிடிச்சிருக்கேன் சம்மு. சார் மொதல் டைஸையும் ரெண்டாவது டைஸையும் வச்சு சம் போடலாமா சார்? போடலாம். ஆன்சர் எடுத்தால் பார்க்கலாம். சரிங்களா? பார்க்கலாங்களா? சரி, முதல் டைஸும் ரெண்டாவது டைஸும் வாங்க. ரெண்டு சேம் ஆகுது, எதுன்னு பாருங்கள். மூணு மூணு சேம் ஆகுது. வேறு என்ன சேம் ஆகுதா? ஒன்று ஒன்று சேம் ஆகுது. ரெண்டு நம்பரு ரெண்டு பக்கம் சேம் ஆகுது. அப்படின்னா இது என்ன ரூல் வரும்? ரெண்டாவது மொதல் ரூலுக்கு, சரி ரெண்டாவது ரூலுக்கு வந்துடும். சரிங்களா? அப்போ மூணு மூணு சேம் ஆகுது, ஒன்று ஒன்று சேம் ஆகுது. மீதி எது இருக்குது? ரெண்டும் அஞ்சு மட்டும் தான் தனியாக நிற்கிது. இப்போ ரெண்டு அஞ்சு ஒன்றுக்கு ஒன்று எதிராக இருக்கும். இப்போ ரெண்டினுடைய எதிரென்னு கேட்டாங்கன்னா இது ரெண்டுத்தையும் வச்சு போட்டுருக்கலாம். அஞ்சினுடைய எதிரென்னாலே ரெண்டு போட்டுருக்கலாம். ஆனால் அவங்க கேட்டது மூணு என்ற எதிரெண், மூணு என்ற எதிரெண் இது ரெண்டுத்தையும் வச்சு கண்டுபிடிக்க முடியலைங்களே, முடியல தானே? அதனால் என்ன பண்ணுறோம்? ரெண்டாவது மூணாவது போகிறோம். ஃபஸ்ட் ரெண்டுத்தை வச்சு கண்டுபிடிக்க முடியாது, அடுத்த ரெண்டு வச்சு கண்டுபிடிச்சிக்கிறோம். சரிங்களா? அடுத்த ரெண்டு வச்சு கண்டுபிடிக்க முடியல சார், என்ன சார் பண்ணுறது? ஒன்றையும் மூணையும் வச்சு கண்டுபிடிங்க. சரிங்களா? மூணுத்துல கண்டிப்பாக ஏதாவது ஒன்றுத்துல ஆன்சரு வந்துடும். ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட் சம்மு அஞ்சாவது கணக்கு. சரிங்களா? அஞ்சாவது கணக்கு பார்க்கலாம். ஒரு பகடை மூன்று முறை உருட்டும் போது தோன்றும் நிலைகள் படத்தில் காட்டப்பட்டுள்ளது. இந்த அம்புக்குறி கொடுத்துக்கிறாங்க, ஏரோ மார்க் என்ற எண்ணிற்கு எதிரே அமையும் குறியீடு எதுன்னு கேட்குறாங்க, கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? இப்போ இது பார்த்தீங்கன்னா டாட்டு, இது ட்ரையாங்கிள், இது சர்க்கிள், இது வந்து டைமண்ட் ஷேப்பு, இது கிராஸ் பெருக்கல். சரிங்களா? இது ட்ரையாங்கிள், திருப்பி இது ஏரோ மார்க்கு. சரிங்களா? இந்த அம்புக்குறி ரவுண்டு சர்க்கிள், இது கிராஸ் பெருக்கல் குறி. சரிங்களா? பெருக்கல் குறி. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ என்ன கேட்குறாங்க? இந்த அம்புக்குறிக்கு எதிரே இருக்கிற அமையம் தான் கேட்குறாங்க. சரிங்களா? அந்த அம்புக்குறி எங்கே வருது பாருங்கள், இங்கே வருது. சரிங்களா? சரி, இருக்கட்டும். ரெண்டாவது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துலேயும் எது சேம் ஆகுதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த கிராஸ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கிராஸ் அதுவும் இங்கே பாருங்கள், இந்த கிராஸ் ரெண்டும் சேம் ஆகுது. சேம் ஆகுதுங்களா? இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ இந்த கிராஸுக்கு கடிகார திசையில் வரீங்க. கிராஸ் கடிகார திசையில் வந்தீங்கன்னா என்ன ஆகுது? டைமண்ட் இருக்குது. முதல்ல கிராஸ் எழுதிங்க, இந்த டைஸ் தான் எழுதுறீங்க, கிராஸ் எழுதுறீங்க.
கிராஸுக்கு பக்கத்தில் என்ன வருது? கடிகார திசையில் டைமண்டு. ஓகே, அடுத்து டைமண்டுக்கு அடுத்து என்ன வருது? ட்ரையாங்கிள் வருது. ட்ரையாங்கிள் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து இங்கே வாங்க. இந்த கிராஸ் இருக்குங்களா? கிராஸ் எழுதிங்க. கிராஸுக்கு அடுத்து கடிகார திசையில் என்ன வருது? சர்க்கிள், வட்டம் வருது. சரிங்களா? வட்டத்துக்கு அப்புறம் என்ன வருது? இந்த ரைட் சைடு போகிற ஏரோ மார்க் குறி. சரிங்களா? ஏரோ மார்க் குறி. சரி, இது ரெண்டும் சேம் ஆகுது, இதை விட்டுருங்க. இது ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று எதிராக்கும், இது ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று எதிராக்கும். இப்போ இந்த குறி தான் கேட்குறாங்க. இந்த குறி இருக்குங்களா? என்ன இருக்குது? ட்ரையாங்கிள். ஓகேங்களா? அப்போ இது ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று எதிராக்கும். ஆன்சர் என்னது? ட்ரையாங்கிள். ஓகேங்களா?